நாம் இன்றைக்கி வெறும் மூணே பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணுற மாதிரி ஒரு sweet recipe தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நம்மக்கிட்ட வெறும் பால் மட்டுமே இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. பாலை சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடையிடையில கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் பால் வந்துட்டு கடாயில் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போது பாலை காய்க்கக்கூடிய நேரத்திலே ஒரு சின்ன பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா ரெண்டு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதோட சாறு கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம காய்ச்ச பால் வந்துட்டு நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. பாருங்கள், இடையிடையாக இது போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பால் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, பார்க்கவே தெரியுதுல. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே நாம் ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல வினிகர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ அடுப்பு வந்து ஆனில் தான் இருக்குது, அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டாம். இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வினிகரை ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது பால் அழகாக திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லா வினிகரையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பால் எல்லாமே திரிஞ்சிட்டு அந்த தண்ணி வந்துட்டு லைட்டாக எல்லோ கலருக்கு மாறி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், பால் எல்லாமே கம்ப்ளீட்டாக திரிஞ்சு வந்துட்டு அந்த தண்ணியும் லைட் எல்லோ கலரில் இருக்குது. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இனி நாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டியை எடுத்து வச்சுட்டு அந்த வடிகட்டி மேலே ஒரு சுத்தமான வெள்ளை துணியை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கவனமாக ஊற்றிக்கோங்க, மேலே இந்த தண்ணி பற்றக்கூடாது. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி எல்லாமே சேர்ற மாதிரி கீழே இருக்கிற பாத்திரத்தை பார்த்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பன்னீர் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து வினிகர் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக அந்த ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நார்மல் தண்ணி ஊற்றி லைட்டாக இந்த பன்னீர் எல்லாத்தையுமே அலசிக்கோங்க. லைட்டாக இது சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி நீங்கள் அலசும்போது அந்த சூடு வந்து ரொம்ப கையில் பிடிக்காது. இப்போ இதை நல்லா சுத்தமாக அலசிக்கோங்க. அலசினதும் இந்த கர்ச்சிஃபை அப்படியே கையில் உருட்டிட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாத்தையுமே இது போல் கையால் நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த பன்னீரில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா அந்த அரிப்பில் அதை அப்படியே நல்லா டைட்டாக உருட்டிட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அது வெளியில் போகிறதுக்காக இதுக்கு மேலே கொஞ்சம் வெயிட்டான கல் இல்லைன்னா ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இது மாதிரி இடிக்கல் இருந்துச்சுன்னா அதை அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க.
இப்போ மறுபடியும் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அரை லிட்டர் கெட்டியான பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். பால் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இடையிடையாக கலந்து விட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நாம் சேர்த்துருந்தா அரை லிட்டர் பாலும் கால் லிட்டர் அளவுக்கு நல்லா வத்தி வர வரைக்கும் வத்த காய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து வத்த காய்க்கக்கூடிய நேரத்திலேயே நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை பிரித்து எடுத்துட்டு ஒரு விரிஞ்ச பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா பொடி மாதிரி கையாலேயே உதிர்த்தி எடுத்துக்கோங்க. இதை நல்லா உதிர்த்தி எடுத்ததுக்கு அப்புறமா கையால் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு கையோட இந்த பகுதியை வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரியே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் விரிஞ்ச அடிக்கனமான பிளேட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா சப்பாத்தி மாவு மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. கை வச்சிங்கன்னா இந்த மாதிரி உதிர்ந்து தான் போகும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நாம் ஏற்கனவே காய்ச்சிக்கிட்டு இருந்த பால் வந்துட்டு நல்லா பாதிக்கு பாதி நல்லா வத்த காய்ச்சி வந்துருச்சு. இப்போது இது கூட நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதை அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா பொடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இதை மாதிரி உதிர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடிப்பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வத்தி வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் வத்தி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா வாசனைக்காக இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக வற்றிட்டு கடாயில் ஒட்டாமல் அழகாக உருண்டு திரண்டு வருது. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ட்ரேயில் வந்து லைட்டாக பட்டர் ஷீட் வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நார்மல் பிளேட்லேயோ இல்லை ஏதாவது ஒரு தட்டில் வந்து இதை பரத்திட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே செட் ஆகிடும். அதனால் இது சூடாக இருக்கும்போதே அழகாக லெவல் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து மேலே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நட்ஸ் சேர்க்காமலும் இருக்கலாம். நான் கொஞ்சமாக பிஸ்தாவும் ரோஸ் பெட்டல்ஸும் வைக்கிறேன். இப்போது இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே வச்சுட்டு அது சூடாக இருக்கும்போதே லைட்டாக இதை வந்து டிப் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இது கம்ப்ளீட்டாக சூடு ஆற வரைக்கும் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை பீஸ் போட்டுக்கோங்க. நான் ரெடி பண்ணியிருக்கிறது மொத்தம் எனக்கு ஆறு பீஸ் கிடச்சிச்சு. இதை செய்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே செஞ்சு பாருங்கள். நம்ம பண்ணி ரெடி பண்ணி அதுக்கப்புறமா ஸ்வீட் செஞ்சுருக்கோம். இந்த ஸ்வீட் வந்து நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஒரு பீஸை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பால் கல்கண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான sweet recipe. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.